ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. காலையிலேருந்து கரண்ட்டே இல்லைங்க, சார்ஜும் இல்லை. அப்புறம் இப்போ தான் வந்தது, கொஞ்சம் நேரம் போட்டு வச்சு சரி ஒரு வீடியோ போடலானுங்க. இன்னொரு ஃபோன் என் ஃபோனில் தான் சார்ஜ் போட்டு வச்சுருந்தேங்க, நைட்டு இருந்தது. அதில் தான் வீடியோ எடுக்க முடியாதுங்க, கேமராலாம் உடஞ்சி கிடக்குது. பையன் ஃபோனில் அவன் சார்ஜ் ஓடாது தூங்கிட்டானாட்டிருக்குதுங்க. ஆறு மணிக்கு போனதுங்க கரண்ட்டு, மத்தியானம் ஒரு மணிக்கு வருதுங்க. நேற்றும் அப்படி தான் கரண்ட்டே இல்லைங்க, மத்தியானம் தான் வந்தது. என்னன்னு தெரியலிங்க, நீ ஏதாவது வேலை கீது பார்க்குறாங்களான்னு என்னன்னு தெரியல. மழை பெஞ்சிருந்தா கூட கரண்ட் இருக்காது எங்கள் வீட்டில், மழையும் இல்லை, என்னன்னு தெரியலிங்க. அப்புறம் காலையில் அவங்க வீடியோலாம் பார்த்தேங்க, ரொம்பவுமே இந்த கருப்பி வீடியோ பார்த்தேங்க. ரொம்பவுமே எனக்கு எனக்கே இவ்வளோ கோவம் வருது. ஆனால் அவங்க மனைவிக்கெல்லாம் கொஞ்சம் கூட கோவமே வரலைங்களா? ம் எப்படியெல்லாம் அவங்க சம்மந்தக்கார அம்மாவையெல்லாம் பேசியிருக்கிறா, கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் கோவமே வரலையா? ம் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த பொண்ணும் இப்போ இல்லை, அவங்க எவ்வளோ வேதனையில் உட்காந்துருப்பாங்க. இவ யாருங்க அவங்களையெல்லாம் கேள்வி கேட்குறக்கு? ம் கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லையா? ம் இந்த ஆளுக்குன்னு தான் கேட்குற. அந்த குழந்தைக்கு நான் என் பேரனுக்கு நான் செஞ்சு போடுவேன், அதை கேட்குறக்கு நீ யாருடின்னு கேட்குறக்கு உங்களுக்கெல்லாம் துப்பே இல்லையா? ம் அந்த குழந்தைக்கு செஞ்சு போடக்கூடாதுன்னு எப்படி பேசுகிறா? உங்கள் பேரனுக்கு நீங்கள் தான் செய்யணும், நீங்கள் என்ன செஞ்சீங்க முதல்லன்னு கேட்குறா. அவங்கள கேள்வி கேட்குற ரைட்ஸ் இவளுக்கு என்ன இருக்குது? ஏங்க நீங்கள் மனைவி எங்கள் கூட தான் கேட்குற. அவங்கள அவ்வளோ தூரம் ஒரு சாமி கும்பிட வந்தப்பவும் அப்படித்தான் அவங்க மேலே திருட்டு பழி தூக்கி போட்டாங்க, உரம்பரைக்கு வந்தவங்க மேலேயெல்லாம். அப்பவும் இந்த ஆளும் கம்முன்னு இருக்க, நீங்களும் கம்முன்னு இருக்கிறீங்க. உங்கள் வீட்டுக்கெல்லாம் யாருங்க விசேஷத்துக்கு வருவாங்க? நாளைக்கு உங்கள் வீட்டுக்கெல்லாம் எப்படிங்க ஒரு பொண்ணை கொடுப்பாங்க? இந்த மாதிரி ஒரு வச்சிருக்கிற பொம்பளையெல்லாம் வந்து கேள்வி கேட்குறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு நீங்கள்லாம் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க? ஆ இதெல்லாம் நீங்கள் தனியாக என்னமோ பேசி தொலைங்க, வலைதளத்தில் வந்து பேசாதீங்க. நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் அந்த அந்த மாதிரி ஒரு பொம்பளை கொண்டாந்து நடு வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு நாளைக்கு மனைவி இந்த மாதிரி எல்லாம் சித்திரவதை படுத்துனா எல்லோரும் உங்களை மாதிரியே இன்னொரு இன்னொரு ஆள் கிடச்சா பரவாயில்லன்னு பார்த்துட்டு போகிற பொம்பளைங்களா சொல்லுங்கள்? புருஷனுக்காகவே குழந்தைகளுக்காக வாழ்கிற அவங்கெல்லாம் என்னங்க பண்ணுவாங்க? எதுக்குங்க கலாச்சாரத்தை கெடுக்குறீங்க நீங்கள்? ஆ எங்களால் என்ன பாதிப்புன்னு கேட்குறீங்க? ம் என்ன பாதிப்பா? இந்த மாதிரியெல்லாம் நீங்கள்லாம் கலா வச்சிருக்கிற பொம்பளை இப்படி தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு அவள் குடும்பத்தை உங்கள் குடும்பத்தை சம்மந்தம் பண்ணவங்க எல்லாத்தையும் பிடிச்சி பேசுவா. அந்த மாதிரி நாளைக்கு எல்லா குடும்பத்துலேயும் நடந்தால் என்னங்க பண்ண முடியும்?
கொஞ்சமாவது கேள்வி கேளுங்க. அவளை பிடிச்சி தான் உங்களால் உள்ளே வைக்க முடியல. இந்த மாதிரியெல்லாம் பேசும்போதாவது வாயை திறந்து கேள்வி கேளுங்க. சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காதீங்க. மற்றவங்கெல்லாம் கூட உங்களுக்காக கேள்வி கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் என்னங்க பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? ஆ? அந்த குழந்தைக்கு செஞ்சு போடக்கூடாது. ஏய் கருப்பி, நீ முதல்ல போய் உன் புருஷங்கிட்ட கேளு, உன் மாமியார்கிட்ட போய் கேளு. உன் பசங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கு வீடு வாங்கி கொடுக்குறதுக்கெல்லாம் இவங்க யார்? இந்த ஆள் யார் உனக்கு? ஆ, நீ வந்து யாரோ ஒருத்தி, நீ வந்து உட்காந்து எல்லாமே வாங்கி திங்கிற, எல்லாமே அனுபவிக்கிற. ஆனால் அந்த ஆளுக்கு ப அந்த ஆளோட பையனுக்கு பிறந்த குழந்தைக்கு செய்கிறதுக்கு கேட்குறதுக்கு அந்த குழந்தைக்கு செய்கிறதுக்கெல்லாம் உரிமை இல்லையா? கொஞ்சமாவது ஒரு மனுஷனாக நடந்துக்குங்க. எல்லாத்தையும் பேசினா இப்போ வந்து உங்கள் பேர குழந்தைக்கு செய்கிறது உங்கள் சம்மந்தக்காரவங்கள எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கிறா. இதுக்கும் பல்ல போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க. இதை விட அசிங்கம் வேறு ஒன்றுமே கிடையாது. கொஞ்சமாவது மனிதாபிமானம் ஒரு மனுஷனாக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு தாய்க்குன்னு நல்ல பையன் இல்லை, ஒரு பொண்டாட்டிக்கு நல்ல புருஷன் இல்லை, பசங்களுக்கு ஒரு நல்ல அப்பன் இல்லை, பேர குழந்தைக்கு ஒரு நல்ல தாத்தன் இல்லை, சம்மந்தக்காரவங்களுக்கு நல்ல சம்மந்தி இல்லை. இவளுக்கு மட்டும் நல்ல கள்ளக்காதலன் நல்ல கள்ள புருஷனாக இருக்கிறீங்க. இதுக்கு தான் ஆவீங்க. தயவு செஞ்சு மக்களுக்கெல்லாம் மன உளைச்சல் கொடுக்காம காசு சம்பாரிச்சிட்டு போங்க. இப்படி மக்களையெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு இருக்காதீங்க. இப்படியெல்லாம் காசு சம்பாரிச்சிங்கன்னா இதெல்லாம் எந்த வழியில் உங்களுக்கெல்லாம் போகும்னு தெரியல. மற்றவங்களையெல்லாம் மனசு காயப்படுத்தாமல் ரெண்டு வாரம் சம்பாரித்து அதில் பொழைக்கிற.